والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى.
ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த மனைவியும் கணவரும் குரானை எவ்வளவு அழகாக ஓதுகிறார்கள், நம்மை ஆச்சரியப்படுத்தி விட்டார்கள். குரான் என்றது காலங்கள் கடந்தும் ஓதி எழுதி போற்றப்பட வேண்டிய தெய்வீக செய்தி. நபி முஹம்மது சலே அவர்களுடைய வாயிலாக மனிதர்களுக்கு வந்த இந்த வசனங்கள் இன்று வரை ஒரே மாதிரி உள்ளது. ஒரு எழுத்தும் மாற்றமின்றி பிரபஞ்சத்தை பரிபாலிக்கும் அல்லாஹுவின் இந்த பரிசுத்த நூல், பரிசுத்த குரான், தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் மிக பெரும் தாக்கத்தை செலுத்துகிறது. ஒன்றாகி வாழும் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்காக பரிசுத்த குரானில் பல அறிவுரைகள் இருக்கின்றன. பழைய வரலாறுகள், அதிலிருந்து பெற வேண்டிய பாடங்கள், இந்த உலகம் எதிர்கொள்ளும் சவால்கள், இவற்றையெல்லாம் மிக தெளிவாக குரான் எடுத்துரைக்கிறது. இவ்வளவு தெளிவாக பிரபஞ்சத்தின் தொடக்கம் முதல் முடிவு வரை கூறும் மற்ற எந்த நூலையும் நாம் காண முடியுமா? நிச்சயமாக இல்லை. குரானை உண்மையாக புரிந்து கொண்டால் அல்லாஹுவையும் உணர முடியும் என்பதில் ஐயமில்லை. அதனால்தான் நம் பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தினருக்கும் குரானுடன் உறவுபட செய்வதற்காக நாம் எப்போதும் முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் இன்று சமுதாயத்தில் குரானை உறுதியாக பிடித்து நிற்கும் மனிதர்கள் மிக குறைவாகவே இருக்கிறார்கள். அதனால்தான் இன்று அல்லாஹுவின் அருள் மற்றும் மன அமைதி குறைந்துவிட்ட நிலையை நாம் காண்கிறோம். மனிதர்களிடம் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் மன அமைதி இல்லாமல் வாழும் நிலை அதிகரித்து வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் நாம் தான் என்பதை நாம் கடுமையாக சிந்திக்க வேண்டும். நாம் குரானுடன் உறவுபடுத்தினாலேதான் நம் பிள்ளைகளும் அதை பின்பற்றும். இந்த உண்மையை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு நமக்கு குரான் ஓதுவதையும் அதை நிலைத்திருக்கச் செய்வதையும் தந்தருள்வானாக.